ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 35வது அதிகாரத்திலே 8வது வசனம். அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு ஒரு பாதையை வகுத்து வைத்திருக்கிறார். அந்த பாதையை குறித்து தான் இந்த வேதம் சொல்லுகிறது. பெரும் பாதையான வழி என்று சொல்லப்படுகிறது, பரிசுத்த வழி என்று அழைக்கப்படுகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் நம்மை பரிசுத்தமான பாதையிலே அழைத்து கொண்டு போகிறார். அவருக்கென்று சொல்லி நியமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த உன்னதமான பாதையிலே, அவர் வகுத்து வைத்திருக்கிற பாதையிலே கர்த்தர் நம்மை கரம் பிடித்து அழைத்து கொண்டு போகிறார். அவருடைய நடத்துதல் அதிசயமானது, அவருடைய நடத்துதல் ஆச்சரியமானது. இந்த பகுதியில வாசிக்கிற பொழுது பாருங்க, தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, தீட்டுள்ளவன் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அசுத்தனை குறிக்கிறது, துன்மார்க்கனை குறிக்கிறது, பாவியை குறிக்கிறது. அப்படி பாவம் செய்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்க்கை நடத்துகிற துன்மார்க்கர் தேவனுடைய பாதையிலே நடந்து போக முடியாது. தீட்டுள்ளவன் பரிசுத்த வழியிலே நடந்து போக முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு அற்புதமான வார்த்தையை கொடுக்கிறார். பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கன்பான தேவஜனங்களே, ஒருவேளை நீங்கள் பேதையர்களாக இருக்கலாம், ஞானத்திலே குறைவுடையவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மீது அன்பு கூர்ந்து உங்களுக்கு கர்த்தர் பரிசுத்த வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கும் கூட சில பேர் உங்களை பார்த்து சொல்லலாம், இவர்கள் வாழ்வதற்கு வழி தெரியாதவர்கள் என்று சொல்லி, பிழைக்க தெரியாதவர்கள் என்று சொல்லி கூட சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் கர்த்தரிடத்தே உண்மையுள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் பேதையர்களாக இருந்தால் கூட திசை கெட்டு போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், பேதைகளை ஞானியாக்குகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, ஒருவேளை நீங்கள் பேதைகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று கேட்டால் கர்த்தர் பேதைகளை ஞானிகளாக மாற்றுகிறார். இந்த உலகத்திலே மாம்சத்தின்படி அநேகர் ஞானிகள் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஞானம் என்பது ஒரு உன்னதமான ஞானமாக இருக்கிறது. அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது நீங்கள் தேவனுடைய பாதையிலே நடந்து போவீர்கள். யாரும் உங்களை தடுக்க முடியாது, யாரும் உங்களுக்கு இடைஞ்சல் ஒன்றும் பண்ண முடியாது. அதைத்தான் அடுத்த வசனம் சொல்லுகிறது. அங்கே சிங்கங்கள் போவதும் இல்லை, துஷ்ட மிருகங்கள் அங்கே இருப்பதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமாம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, துஷ்ட மிருகங்கள் போக முடியாது. தேவன் நியமித்திருக்கிற பாதையிலே துஷ்ட மிருகங்களுக்கு இடமில்லை, அசுத்தமான மிருகங்களுக்கு இடமில்லை. உங்க வாழ்வுடைய சமாதானத்தை கெடுக்கக்கூடிய சிங்கங்களுக்கு அந்த வழியிலே இடமில்லை. பார்த்தீங்கன்னா சில சமயத்துல நம்ம போற வழிகளில் பேரிகார்ட் போட்டிருப்பாங்க. அந்த வழியா எல்லாருக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. முக்கியஸ்தர்கள் மட்டும்தான் அந்த வழியை போவதற்கு அனுமதி கொடுப்பாங்க. மற்றவர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரோடு மாற்றி டைவர்ஷன் பண்ணி வேறு திசைக்கு அனுப்பி விடுவார்கள். அது போலத்தான் கர்த்தர் உங்களுக்கென்று சொல்லி நியமித்திருக்கிற பாதையிலே நீங்க மாத்திரம் சமாதானத்தோடு நடக்க முடியும். அந்த வழியிலே துஷ்ட மிருகங்களை கர்த்தர் அனுமதிப்பதில்லை, சிங்கங்களை அனுப்புவதில்லை. அந்த வழியாக தன்னால வர முடியாதபடிக்கு கர்த்தர் அவர்களை தடை பண்ணுகிறார். அதனுடைய வழிகளை மாற்றி விடுகிறார், அதனுடைய டைரக்ஷனை மாற்றி விடுவார். நீங்களோ கர்த்தருடைய பாதையிலே நடப்பீர்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்கள் மீட்கப்பட்டவர்களாய் இருக்கிற பொழுது, ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருக்கிற பொழுது நீங்கள் தேவனுடைய பாதையில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தலையின் மீது நித்திய மகிழ்ச்சி இருக்கிறது. சியோனில் வாசம் பண்ணுகிற தேவனை நீங்கள் தரிசிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். அதனால தான் கர்த்தர் உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தருகிறார். உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். அதே சமயத்திலே சஞ்சலம், தவிப்பு இவைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையை விட்டு ஓடி போகும், விலகி போகும்படி செய்வார். உங்க வாழ்க்கையிலே நித்திய மகிழ்ச்சியோடு தேவ சமூகத்திலே களிகூர்ந்து மகிழ்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ சமூகத்திலே வந்து தங்களை அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த பாதையில் நடத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். எந்த துஷ்ட விலங்குகளும் மிருகங்களும் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில வராதபடிக்கு, ஆண்டவரே அசுத்தம் வராதபடிக்கு பாதுகாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை கர்த்தர் பாதுகாத்து வழிநடத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். நித்திய மகிழ்ச்சி உடைய பிள்ளைகள் வாழ்விலே காணப்படும்படியாய் வேண்டி செல் செய்கிறேன். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.